Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி வெண்டைக்காவை வச்சு வெண்டைக்காய் மசால் வடை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் பத்து வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காவையும் நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ஏற்கனவே இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை தண்ணிலாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி அப்படியே தட்டி வச்சிடலாங்க ஒரு தட்டில். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் வடைகளாக தட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு வடையாக போட்டுடலாங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுடலாம்.
வடைலாம் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காய் வடையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.